வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ஐயா எல்லாரும் வந்து இப்படியெல்லாம் பண்ணுறீங்களே, காளியம்மாவை பற்றியும் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இன்னமும் அமைதியாக இருக்க போகிறீங்களா? எப்படிமா நாங்கள் அமைதியாக இருப்போம்? இத்தனை நாளாக இது உங்கள் குடும்ப விவகாரம், அதுக்குள்ளே நான் எப்படி வர முடியும்? ஆனால் இந்த வாட்டி அவங்க அப்படியா பண்ணி வச்சுருக்காங்க, நாங்கள் நிற்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் சிவனாண்டியும் முத்துவேலையும் பார்க்கலான்னு போகிறாங்க. இன்னொரு பத்து அம்மாங்க காளியம்மாவை பார்க்கலான்னு பிரிஞ்சு போயிட்டுருக்காங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து காளியம்மாவை பார்த்துக்கங்க, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சிவனாண்டியும் முத்துவேலையும் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம எல்லாருக்கும் நிரூபிச்சே ஆகணும், பஞ்சாயத்தில் அவங்கள கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்லி சூப்பராக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏண்டா பையா, இனிமேட்டு நம்மளோட அடுத்த செயல் என்ன? இருங்க சித்தப்பா, நம்ம ஜெயிச்சிருக்கோம்ல, கொஞ்ச நேரம் இதை அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து அங்கே வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. நிச்சயம் காளியம்மாவும் இந்த வீட்டில் தான் இருப்பாங்க, சிவனாண்டியும் முத்துவேலும் இந்த வீட்டில் தான் இருப்பாங்க, முதல்ல பார்த்துடலான்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போலயே அப்படின்னு சொல்லும்போது, என்னையா அங்கே விசேஷத்தை வச்சுக்கிட்டு இங்கே வந்து எங்கள் முன்னாடி வந்து நிற்கிறீங்கன்னு ஒன்றுமே தெரியாமல் பேசுகிறாங்க. செய்யறதெல்லாம் செஞ்சுவிட்டு இப்போ ஒன்றுமே தெரியாமல் நிற்கிறியா? ஏண்டா நீங்கள் இது மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. உங்களை பற்றி தெரிஞ்சிருந்தாண்டா ராஜா தம்பி சூப்பராக வந்து யோசிச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் அவரையே வந்து இப்படியெல்லாம் வந்து திட்டம் போட்டு சாச்சிட்டிங்கல்ல, நாங்கள் உன்னை சும்மா விட மாட்டோம்டா. இத்தனை நாளாக ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் நாங்கள்லாம் வரக்கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பெரியவர் எங்களை எல்லாரையும் இப்படியெல்லாம் கோவப்படக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் பெரியவர் இல்லாத நேரம் பார்த்து நீங்கள் இப்படியெல்லாம் வந்து கோவப்பட்டுட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்த எங்களால் ஜீர்ணிக்கவே முடியாது. என்னையா சொல்கிறீங்க? எங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி முத்துவேல் வந்து சொல்லிடுறாங்க. நம்ம சிவனாண்டியும் எல்லாம் அவங்களோட வேலை டைவர்ட் பண்ணதான் இப்படியெல்லாம் வந்து பண்ணியிருக்காப்புல கார்த்தின்னு கார்த்தி மேலே பழி போடுறாங்க. சரிப்பா, நீ சொன்ன மாதிரியே இதெல்லாம் கார்த்தி குடும்பத்திலேயே வந்து செஞ்சுருக்காங்கன்னு வச்சுப்போம். அங்கே நடந்த விஷயம் எங்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில உங்களுக்கு எப்படியா தெரியும்? என்ன சத்தம் இது வரைக்கும் கேட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இவன் இன்னும் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவான். இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. சட்டையெல்லாம் வந்து கிழியுது. இவங்களை என்ன பண்ணலாம்? இவங்களை அடிச்சும் பார்த்தாச்சு, இவங்களை திட்டியும் பார்த்தாச்சு, இவங்க திருந்துவாங்களா? நீ பண்ண காரியத்துக்கு உன்னை பஞ்சாயத்துல முன்னாடி நிற்க வைக்க போறோம்யா, உங்களை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பேசுறாங்க. நீங்க எல்லாம் தப்பு கணக்கு பண்றீங்க, எங்க கோவத்தை வந்து வாங்கிக்காம மரியாதையா இங்கேருந்து போயிடுங்க. என்னல இவ்வளவு தூரம் வந்து பேசிட்டு இருக்க, இன்னும் வேற நீ கோவப்படுவியா? கோவப்படல, நீ கோவப்படுறத நான் இங்க பார்த்தே ஆகணும். சித்தப்பா வாயை வச்சுட்டு சும்மானு இருங்க சித்தப்பா, என்னால அடி வாங்க முடியலன்னு சிவனாண்டி வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இவன் யார் எப்படிப்பட்டவங்கிற விஷயத்த எல்லாருக்கும் வந்து நிரூபிக்கணும். இவன் ஊரில் யாருமே இவனை பத்து பைசா கூட மதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கையை கட்டிட்டு கயிறை பிடிச்சி இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னையா என்னையாச்சு, எங்கள் ஊர் சிவனாண்டியை எதுக்காக கூட்டிகிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவன் யார் தெரியுமா, எப்படிப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துருக்கான் தெரியுமா அப்படின்னு அந்த இடத்துல பெருசாக ஒரு ஃப்ளெக்ஸ் மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஓ அப்படியா, இவனுக்காக ஆதரவாக நீங்கள் நிற்பீங்களா? இல்லைங்க, நம்மளாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று பழகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது யார் தப்பு செஞ்சாலும் கரெக்டான முடிவு தான் எடுக்கணும். நீங்கள் கூட்டிகிட்டு போங்கல்ல, நம்ம பேரையே வந்து இவன்லாம் கெடுக்கிறான், இவனுக்கு ஆதரவாக வந்து எதுவுமே பேச முடியாது. அச்சச்சோ எல்லாரும் நம்மளை இப்படி நினைக்கிறாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரிலன்னு சொல்லி சிவனாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப காளியம்மா வீட்டுக்கு ஒரு பத்து அம்மா வந்து போகிறாங்க. என்ன காளியம்மா, இது எல்லாம் நீ தான் வந்து திட்டம் போட்டு கொடுத்துருக்கியாமே, அதான் உன்னை பார்த்துட்டு பரிசு கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம். யாரும்மா நீங்களாம், வீடு திறந்துருந்துச்சுன்னா வருவீங்களா அப்படின்னு சொல்லி காளியம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க. ஓ நம்மளெல்லாம் வந்து அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு இவளுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு காளியம்மாவையும் வந்து டிஷும் டிஷும்னு பே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவகிட்டலாம் என்ன பேச்சு வேண்டிய கிடக்கு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு காளியம்மாவை வெளுத்தெடுக்கிறாங்க அங்கே இருக்கிறவங்களாம். உடனே இதை பார்த்த உடனே ஏமா நிறுத்துங்கம்மா நிறுத்துங்கம்மாங்கிறாங்க. இவளையும் சும்மா விடக்கூடாது, கையை கட்டு, இவளையும் வந்து அங்கே இழுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கூட்டிட்டு வந்து வராங்க. அவங்களாலையும் எதுவும் பேச முடியாத நிலைமையில தான் நிற்கிறாங்க. கடைசியில் நமக்கு ஆதரவாக நடந்தாலும் இவங்க எல்லாம் வந்து திசை மாறி போயிடுவாங்க போலயே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காளியம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இன்னமும் இவ யோசிச்சுட்டு தான் இருக்காளான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கண்ணா அப்படின்னு வந்து கத்துறாங்க ஊர் மக்கள் எல்லாரும். இப்போ என்ன பண்ணலாம் இனிமேட்டு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க மட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சிவனாண்டி வந்து, சித்தப்பா நம்ம மட்டும் இதுக்கெல்லாம் காரணம்னு தெரிஞ்சிச்சுன்னா அங்கே என்ன வேணான்னு நடக்கும். இல்லைப்பா அதெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை, பார்த்துக்கலாம், எவ்வளவோ வந்து பார்த்துட்டோம், இதை சமாளிக்க மாட்டோமா என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தேத்திக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி நீங்கள் அதிரடியான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிட்டீங்க, உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது கார்த்தி. பெருமையாதாம்மா இருக்குது, என் பேரன் மற்றவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாமா. இப்போ கூட அவன் நினச்சிருந்தா தடுத்து நிப்பாட்டியிருக்கலாம். ஆனால் எல்லாரும் முக்கியம், எல்லாரும் நல்லா இருந்தாதான் தான் நல்லா இருக்க முடியும்னு மற்றவங்களுக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்கணும்னு அவங்க தாத்தா சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. அப்படி ஒரு தங்கமான பையனை பார்த்து இப்படியெல்லாம் சாமுண்டேஸ்வரி பேசிட்டு போறா. இது நான் எங்கே கொண்டு போய் நிப்பாட்ட போறேன்னு தெரியலம்மா. அவனுக்கு நான் ஆறுதல் சொல்ல முடியாது, ரேவதிக்கு ஆறுதல் சொல்ல முடியாம நான் தவிக்கிறேன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உண்மை ஒரு நாள் வெளிச்சத்துக்கு கண்டிப்பாக வரதான் போகுது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி தாயி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. கார்த்தியை பார்த்து என்னால் பேச முடியல, இருப்பினும் நீங்கள் சொல்லிடுங்க. இல்லைம்மா நீ சொல்லிட்டே போ, அதான் முறையாக இருக்குன்னு சொன்னேன். கார்த்தி நான் போகிறேன் கார்த்தி, நீங்கள் பார்த்துக்கங்க, உங்களுக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்ல போகிறேன்னு தெரியல, எனக்கே ஒன்றும் புரியலைங்க.
மனசை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா மேடம் அங்கேருந்து கிளம்புறாங்க. இது எல்லாம் எப்படி சரியாக போகுதுன்னு தெரியல. கஷ்டத்தை சுமக்க சுமக்க தான் பக்குவப்படுவாங்க. அது மாதிரி தான் கார்த்தி இந்த விஷயத்த சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணி இப்போ வேணால் கசப்பாக இருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் கார்த்தி வந்து சரி செய்வாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னு யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.